இஸ்லாமிய சட்டப்படி பர்தா வந்து எப்படி போடணும்? முகத்தை வந்து காட்டலாமா காட்டக்கூடாதா? ஒரு சில வந்து முகத்திரை வந்து பர்தா அப்படிங்கிறது வந்து முகத்திரை, அது வந்து ஃபுல்லா கவர் பண்ணணும், கண்டிப்பாக முகத்தை மூடணும் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு வந்து குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் தெளிவாக சொல்லுங்கள்.
பர்தாங்கிறது பொம்பளைங்க எப்படி போடுறது, முகத்தையும் சேர்த்து மறைச்சாதான் பர்தா அப்படிங்கிறாங்களே, சரியான்னு கேட்கிறாங்க. பர்தானா என்னன்னா திரைன்னு அர்த்தம். பர்தாவுக்கு நேரடி பொருள் திரை. திரை போட்டு மறைக்கிறது. எதை மறைக்கிறது? அதை ரசூல்லா நமக்கு அவங்க வாழ்க்கையின் வழியாக விளக்குறாங்க. என்ன வாழ்க்கை? நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் எப்படி உடலை திரை போட்டு மறைச்சிருந்தாங்களோ அதுதான் நாம மறைக்க வேண்டிய அளவு. நபிகள் நாயகம் காலத்துல பெண்கள் முகத்தை மறைச்சு பர்தா போட்டிருந்தாங்களா? கிடையவே கிடையாது. எத்தனையோ வரலாற்று நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருநாள் தினத்து உரை நிகழ்த்துறாங்க மக்களுக்கு. அப்படி உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது சொல்றாங்க, யா மாஷரன் நிசா தஸத்தக்ன இன்னி உரியத்துக்குன்ன அக்ஸர் அஹ்லின் நார். பெண்களே அதிகமாக தர்மம் செய்யுங்கள், ஏனென்றால் உங்களை அதிகமாக நரகத்திலே நான் கண்டேன் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. ஒரு பெண்மணி எந்திக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் நரகத்தில் அதிகம் இருப்பதற்கு காரணம் என்ன? நபிகள் நாயகம் விளக்குறாங்க, இது மாதிரி நீங்க அதிகமா சபிக்கிறீங்க, நன்றி மறக்கிறீங்க, அதுதான் நரகத்துக்கு போறதுக்கு காரணம் அப்படின்னு அவங்க விளக்குறாங்க. இந்த ஹதீஸ நமக்கு அறிவிக்கிற அறிவிப்பாளர் சொல்றாரு, ஒரு பொம்பளை எந்திரிச்சு கேட்டாங்களே, அந்த பொம்பளை எப்படி இருந்தாங்க? அவங்களுடைய இரண்டு கன்னங்களும் கருத்த நிலையிலே இருந்த ஒரு பெண்மணி எழுந்து நபிகள் நாயகத்திடத்தில் இப்படி கேள்வி கேட்டார். கண்ண ரெண்டும் கருப்பா இருந்துச்சுங்கிறத எப்படி கண்டுபிடிக்க முடியும்? முகம் திறந்திருந்தா தெரியுமா, மூடி இருந்தா தெரியுமா? அப்ப ரசூலுல்லாஹ் காலத்துல சபையில ஆண்களுக்கு முன்னாடி கூட முகத்தை திறந்து வச்சிருக்கிறாங்கன்னு நல்லா தெரியுது, ஹதீஸ் தெரியுது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் ஹஜ்ஜுக்கு போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு பின்னாடி அவங்களுடைய ஒன்று விட்ட சகோதரர் ஒருத்தர் உட்கார்ந்து இருக்கிறார், ஜாஃபர் இப்னு அபி தாலிப்னு நினைக்கிறேன். உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு பெண்மணி வந்து கேள்வி கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய தந்தைக்கு ஹஜ் கடமையாயிருக்கு, அவரால் வாகனத்தில் உட்கார முடியல, நான் உங்களுக்காண்டி ஹஜ் செய்யலாமா? அப்படி ஒரு கேள்வியை ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் போது பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு ஒன்று விட்ட சகோதரர், அவரு அந்த முன்னாடி கேள்வி கேட்கிற பெண்மணியை பார்க்கிறாங்க. அந்த பெண்மணி அவரை பார்க்கிறாங்க. இந்த அம்மா பின்னாடி பாக்குறத பார்த்தோம்னா நம்மள பேசிக்கிட்டு இருக்கோம், பார்வை என்ன அங்கனிக்கு போகுது, இன்னும் திரும்பி பார்த்தா அவர் இங்க பாத்துக்கிட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் அவருடைய முகவாய் கட்டையை பிடிச்சி அந்த பக்கம் இப்படி திருப்பி விடுறாங்க. இங்க என்ன பார்வை? நான் பாக்குறோம்னா பேசுறேன், பாக்குறேன், ஒரு தேவைக்கு கேள்வி கேட்கிறாங்க, பதில் சொல்றாங்க, அதுக்காண்டி பாக்குறேன். நீ எதுக்கு தேவையில்லாம பாத்துக்கிட்டு இருக்கிற? தேவையற்ற பார்வை பார்க்க கூடாது, பார்வையை கட்டுப்படுத்தணும்னு தம்பியுடைய முகத்தை திருப்பி விடுறாங்க. அந்த ஹதீஸ்ல வருது, அவருக்கு அந்த பெண்ணுடைய அழகு அவரை ஈர்த்தது.
பெண்ணுடைய அழகு ஈர்த்துச்சுன்னா முகத்தை பூரா முக்காடு போட்டு மூடி வச்சிருந்தா என்ன அழகு இருக்கும்? அப்ப முகம் திறந்திருக்க போய் தான் அழகு ஈர்த்திருக்கிறது. இவர் அதை பார்க்க, அந்த பெண் இந்த இவரை பார்க்க ஒரு வாய்ப்பு ஏற்பட்டதற்கு முகம் திறந்திருந்தது என்பதை இதன் மூலம் அறியலாம். இப்படி நிறைய நிகழ்ச்சிகள் நபிகள் நாயகம் காலத்தில் பெண்கள் முகம் திறந்த நிலையில் வந்தார்கள், சபைகளில் ஆண்களோடு வந்து நின்றிருக்கிறார்கள் என்பதற்கு பல சான்றுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே பர்தான்னு சொன்னா முகத்தை திறந்துட்டு முகத்தையும் முன்கையையும் தவிர முகத்தை உடம்பினுடைய மற்ற எல்லா பகுதிகளையும் முடி உட்பட. சில பேர் முகத்தை மறைச்சிருப்பாங்க, பின்னாடி ஆறடி கூந்தல் வெளியே கிடக்கும். மறைக்க வேண்டியதை மறைக்காம மறைக்க தேவையில்லாத போடு பேணுதல்ங்கிற பேர்ல மூடிக்கிட்டு இருப்பாங்க. அது மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. எனவே முகத்தை மறைப்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது இல்லை. ஒரு அம்சம் ஒண்ணு. ரெண்டாவது, சரி முகத்தை மறைச்சா தப்பா? அது ஒரு ஹராமா? அல்லாஹ்விடத்துல குற்றமா? அது ஹராம்னு சொல்ல முடியாது. ஏன்? அது அது தடு அது மார்க்கம் தடுத்திருந்தால், முகத்தை மூடக்கூடாது என்று நேரடியாக தடை விதித்திருந்தால் முகத்தை மூடும் போது ஹராம்னு சொல்லலாம். முகத்தை மூடுங்கன்னு ஆர்டர் வரல, திறந்திருக்கிறதுக்கு அனுமதி இருக்கிறது. அப்ப ஹராம்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா என்ன பார்க்கணும்னா, முகத்தை மூடுறதுனால சமுதாயத்துல நன்மையா தீமையா? ஒரு காரியம் நமக்கு அனுமதிக்கப்பட்ட காரியம் என்று சொன்னால் அந்த காரியத்தை செய்யவும் செய்யலாம், செய்யாமலும் இருக்கலாம். அப்படிப்பட்ட காரியத்தை செய்தால் என்ன நன்மை, செய்யாவிட்டால் என்ன நன்மை, ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். செய்தால் நன்மை அதிகம்னா அதை செய்யணும், செய்யாம இருந்தா நன்மை அதிகம்னா செய்யாம விட்டுறணும். உதாரணமா மதுபானத்தை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். எஸ் அலூனக அனில் ஹம்ரி வல் மைசிர், நபியே உம்மிடத்தில் மதுபானத்தையும் சூதாட்டத்தையும் பற்றி கேட்கிறார்கள். குல் ஃபீஹிமா இஸ்முன் கபீருன் வ மனாஃபிஉ லின்னாஸ், சொல்லுங்கள் அதிலே மக்களுக்கு அதிகமான கேடுகளும் குறைவான பயன்களும் இருக்கின்றன என்று சொல்லுங்கள். அப்ப நிறைய கேடு இருக்கிறதுனா செய்யாத, நன்மை இருக்குதா? நன்மை இருக்கட்டும், கேடு ஜாஸ்தியா இருக்குதே. குடிச்சா குடிச்சா நன்மை இருக்கா இல்லையானா நன்மை இருக்கு. குடிகாரன் போய் கேட்டு பாருங்க தெரியும். குடிச்சா அப்படியே ஆகாயத்துல மிதக்கிறோம்ல, அப்படியே பறக்கிறோம்ல. தரையில நின்றுகிட்டு பறக்க முடியுமா உலகத்துல? ஆனா தரையில நிக்கிறான், பறக்கிறான். நன்மை தானே? நன்மை தான், மறுக்க இயலாது. கடுமையா கூலி வேலை செய்யறவர் சொல்றார், ஒரு பெக்க அடிச்சுட்டு படுத்தா தான் உடம்பு வலி தெரிய மாட்டேங்குது அப்படிங்கிறார். நன்மையா? நன்மைதான். ஆனா நன்மையை மட்டும் பார்க்காத, நன்மையை விட தீமை அதிகம். அதே மாதிரி இப்ப நீங்க முகத்தை திறந்திருக்கிறீங்க, மூடி வச்சிருக்கிறீங்க. இந்த மூடி வைக்கும் போது நன்மை அதிகமா தீமை அதிகமா? மூடி வைக்கிறதுனால சில நன்மைகள் உண்டு. தேவையில்லாம மூஞ்சுக்கு மூக்குக்கெல்லாம் துணி வந்துருதுல்ல, வெளியில இருக்கிற பொலிஸ் எல்லாம் மூக்குல போய் சேராது, ஓரளவுக்கு ஆரோக்கியமா இருக்கும், முகத்துல வெயில் படாது, முகம் கருத்து போகாது, சில நன்மைகள் இருக்கிறது, மறுக்கல. ஆனா இதை தாண்டி தீமை ஜாஸ்தி. சமுதாயம் ஒழுக்க கேட்டுல விழுவதற்கு இந்த முகத்திரை காரணம். சென்னை மாதிரி பெருநகரங்கள்ல லெவல் என்ன? சென்னை, திருச்சி, மதுரை போன்ற நகரங்கள்ல கல்லூரி செல்லக்கூடிய மாணவிகளுக்கு மத்தியில இந்த முகத்திரை ஒரு ஃபேஷனா போச்சு.
எந்த ஆம்பளை பையனோடையும் சந்தோஷமா ஜாலியா தைரியமா பயம் இல்லாம டூ வீலர்ல ஏறி உட்கார்ந்து பவனி வருவதற்கு யார் காரணம்? முகத்திரை போடுவதற்கு அனுமதித்த பெற்றோர்கள் காரணம். உங்க பிள்ளையை நீங்க தான் கெடுக்கிறீங்க. முகத்திரை போட்டுவிட்டு புள்ள வெளியில போனா முகத்திரையை கலட்டுன்னு சொல்லணும். ஏன்? ரோட்ல போகும்போது தெருவுல உள்ள பல பேர் பார்ப்பாங்க, கடையநல்லூர் பிள்ளை தென்காசிக்கு வருதா, தென்காசியில முகத்திரை போடாம இருந்தா கடையநல்லூர்காரங்க வந்து பார்த்தா அவருக்கு தெரியும், ஒரு ஆம்பளை பையனோடு போகுதா, நம்ம தெருவுல உள்ள புள்ளல, நம்ம வீட்டுக்கு மேல வீட்டு பிள்ளைல, இவன் யாரு, ஆள் ஒரு மாதிரியா இருக்கானே, இவனுக்கு அந்த பிள்ளைக்கு சம்மந்தம் இல்லையே, என்னன்னு விசாரிப்போம் என்று சொல்லி உங்களுடைய பிள்ளையினுடைய ஒழுக்கத்தை சரி செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மூடிக்கிட்டு போனா யாரு பாக்குறது? உங்க முன்னாடி உங்க புள்ள அடுத்தவங்க கூட போகும், உங்களால கண்டுபிடிக்க முடியாது. உங்க அதான் லெவலு. எத்தனை பேரு கண்ணுக்கு முன்னாடி பார்த்திருக்கிறோம். இன்னும் சொன்னா நீங்க போடுற இந்த முகத்திர கெட்டவர்களுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. தப்பு செய்ய நினைக்கிறவன் அசால்ட்டா மூடி போட்டு யாரையோ தெருவுல இழுத்துட்டு போறான். நம்ம என்ன நினைச்சுக்குவோம், பொண்டாட்டி கூட போறான் போல இருக்கு, வீட்டுக்குள்ள போய் பார்த்தாலும் தெரியும் அது யாரு பொண்டாட்டி, வருதா இல்லையா? இப்ப சமீபத்துல மெட்ராஸ்ல ஒரு பிள்ளைய பிடிச்சாங்க, ஒரு அஞ்சாறு பிள்ளைங்களை. மகாபலிபுரம் ரோட்ல வேகமா பறக்குது வண்டி, புடிச்சு பார்த்து முகத்தை திறந்தா பின்னாடி பரதா போட்டு உட்கார்ந்து இருக்கு, முன்னாடி குங்குமப்பட்டோட ஆள் கலக்கலா போய்கிட்டு இருக்காரு, என்ன சங்கதி விசாரிப்போமோன்னு சில பேர் நிப்பாட்டி விசாரிச்சா முகத்தை திறந்தாதான் தெரியுது உள்ள உட்கார்ந்து இருக்கிறது கதீஜா பீவி இல்ல, மாரியம்மா உட்கார்ந்துருக்கான். அழகா பொட்டு வச்சு, உன் பேர் என்னமா, ஏதோ ஒரு பேர், இந்த பேர் சொல்லு. அப்ப நீங்களும் கெட்டு மத்த சமுதாயத்தையும் கெடுத்து வாய்ப்பாச்சா இல்லையா? கோர்ட்ல, சென்னை ஹைகோர்ட்ல சில விபச்சாரிகளை கொண்டு வந்து வழக்கு போட்டாங்க. நடிகைகள், கூத்தாடிகள் விபச்சார வழக்கின் கீழ் கைது செய்து கோர்ட்ல கொண்டு வந்து நிப்பாட்டுறான். அது வரைக்கும் சினிமால நடிக்கிறா, தொடையை காட்டி நடிக்கிறா, தொப்புல காட்டி நடிக்கிறா, அப்படி ஆபாசமா நடிச்ச பொம்பளை விபச்சார வழக்கின் கீழ் கைது செய்து கோர்ட்ல வந்து நிப்பாட்டுறான். முழு மூஞ்ச மூடிக்கிட்டு வருதான். இது யாருக்கு கேவலம், யாருக்கு அசிங்கம்? நம்ம அசிங்கப்படுத்துற, நம்மளை அசிங்கப்படுத்துற காரியம் தானே இது. ஆகையினால இது வந்து நபிகள் நாயகம் காலத்துல முகத்தை மூடுற பழக்கம் இல்ல. முகத்தை மூடுறதுனால சமுதாயத்துக்கு நன்மை இருப்பதை விட அதிகமான கேடுகள் இருக்கிறது. எனவே முகத்தை மூடாமல் திறந்திருப்பதுதான் அது சரியான வழி. சில பேர் என்ன பண்றாங்கன்னா முகத்தை மூடணும்னு சொல்லிக்கிட்டு அதுக்கு ஹதீஸ்ல இருந்து ஆதாரம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மக்காவுக்கு போவாங்க, ஹஜ்ஜுக்கு போயிருப்பாங்க நபிகள் நாயகத்து காலத்துக்கு பிறகு. மக்காவுக்கு போகும்போது கையில ஒரு விசிறி வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம வீசிக்கிட்டு இருக்கோம்ல, இவ்வளவு நாள் விசிறி வாங்காம இருந்தோம். இப்போ ஒரு நாலு மாசமா எல்லா வீட்லயும் திரும்ப விசிறி வந்துருச்சுல, விசிறி எல்லாம் மலை ஏறி போச்சுன்னு நினைச்சோம். திரும்பவும் பழைய குருடி கதவை துறடின்னு விசிறியை நோக்கி பயணித்து கொண்டிருக்கோமே. ஆயிஷா நாயகி விசிறி வச்சிருப்பாங்க. இப்படி தெருவுல போய்கிட்டே இருப்பாங்க. போய்கிட்டு இருக்கிற ஆயிஷா நாயகி திடீர்னு யாராவது ஆம்பளைங்க கிராஸ் பண்ணா கையில வச்சிருக்கிற விசிறி எடுத்து இப்படி மூஞ்சி முன்னாடி வச்சுக்குவாங்க.
முகத்தை மறைச்சுக்குவாங்க. ஆம்பளையால் போனதுக்கு பிறகு விசிறியை கீழே போட்டு நடப்பாங்க. இதை ஆதாரமாக காட்டி ஆயிஷா நாயகி இப்படி செஞ்சிருக்காங்க, எனவே முகத்தை மறைக்கணும். அதுல கூட முகத்தை மறைக்கிறதுக்கு சான்று இல்லை. ஆம்பளைங்க கிராஸ் பண்ணும்போது அப்படி மறைச்சுக்கிறது தான். எல்லா நேரமும் திறந்துதான் இருக்கு. கிராஸ் பண்ணும்போது மறைக்கிறது, மற்ற நேரத்தில் திறந்து இருக்கிறது. ரெண்டாவது, அது நபிமார்களுடைய மனைவியர்களுக்கு தனி சட்டம். அவங்களுக்கு சொல்லப்பட்ட சட்டத்தை நீங்க ஃபாலோ பண்ண இயல. யா நிசா நபிக்கு லஸ்துன்ன கஅஹதி மினன் நிசா, நபியின் மனைவிமார்களே நீங்கள் மற்ற பெண்களை போன்று கிடையாது. இனித்த கை துண்ண பலா தகலான பில் கௌலி ஃபயத்மா அல்லதி ஃபீ கல்பிஹி மரதுன் வ குல்ல கௌலம் மஅரூஃபா. நீங்க வந்து மத்தவங்கள்ட்ட குழஞ்சி பேசாதீங்க, மத்தவன் தேவையில்லாம சபலப்பட்டுருவான். உ கர்ணவி புயூத்தி குன்ன, உங்க வீட்டிலேயே நீங்க தங்கி இருங்க. ஒலா தபர்ரஜன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, அறியாமை காலத்து பெண்கள் சுற்றி திரிந்ததை போல நீங்கள் சுற்றி திரியாதீர்கள் என்று நபியின் மனைவிமார்களுக்கு தனி சட்டம் சொல்லப்பட்டுச்சு. நபிமார்களுடைய மனைவிகள் செஞ்ச காரியத்தை நமக்கு கொண்டு பொருத்தி பார்க்க கூடாது. அதனால முகம் திறந்த நிலையில் இருப்பதுதான் மார்க்கம் வலியுறுத்திய போதனை என்பதை விளங்க வேண்டும்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாம்.